நான் இது வரைக்கும் ஒரு 250 படத்தில் நடிச்சிருக்கேன். எல்லா படத்திலும் நடிக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தான். அந்த படம் வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் அந்த நடிப்பு பணி என்பது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா தான் ஒரு படத்துக்கு போய் நடிப்பேன். அந்த படம் ஓடுச்சுன்னா இன்னும் கூடுதலா மகிழ்ச்சி வரும், ஓடலன்னா வருத்தம் வரும். ஆனா நடிப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் பெருமைக்குரிய படங்கள்ங்கிறது வந்து ரொம்ப சில படங்கள் தான். சில படங்கள் சொல்றது கூட பெருமைக்குரிய படம்னு சொல்றது வந்து தந்தை பெரியாரா நான் நடிச்சது. அதுக்கப்புறம் சில பெயர்களை தாங்கி நடிக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதாவது வந்து படத்து கதைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா எம்ஜிஆர் மகன் அப்படிங்கிற படத்தில் நான் தான் எம்ஜிஆர் இந்த படத்தினுடைய கதைப்படி. அதே மாதிரி தோழர் che guevera கூட என்ன எந்த வகையிலையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற புரட்சியாளர் தோழர் சேகுவாராக இருக்கவே முடியாது. ஆனா அந்த பேர்ல நடிக்கிறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏற்கனவே யாரா சொன்னாங்க தோழர் சேகுவாருடைய கெட்டத்தில் நான் நடிச்சிருக்கேன். புரட்சிக்காரன் அப்படின்னு ஒரு படம் நம்ம வேலு பிரபாகரன் அவர்கள் தயாரித்த படத்துல வந்து நான் தோழர் che guevera கெட்டத்தில் நடிச்சிருக்கேன். அதேதான் புரட்சிக்காரன் படத்துல தோழர் che guevera கெட்டத்தில் நடிச்சிருக்கேன். இந்த தோழர் che guevera அப்படிங்கிற டைட்டில் நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு பெருமையான விஷயம். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அனீஸும் இந்த படத்தினுடைய இயக்குனர் அலெக்ஸும் என்னை பார்க்க வந்தப்ப சொன்ன விஷயம் எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சு. அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. இந்த கதையை வந்து எழுச்சி தமிழர் தம்பி திருமாகிட்டையும் திராவிடர் கழக தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணியா கிட்டையும் போய் கதையை சொல்லி இதுல ஒரு இந்த தோழர் சேகுவேராங்கிற டைட்டில் ரோல் அந்த படத்தை இந்த காலேஜினுடைய ப்ரொஃபஸரா நடிக்கிறதுக்கு யார் இருந்தா சரியா இருக்கீங்கன்னா தம்பியும் சரி ஐயாவும் சரி sathyaraj தான் கரெக்ட். அதுக்காக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் கூறிக்கிறேன். ஏன்னா அது நடிப்பா இருக்காது, அது வந்து உள்ளார்ந்து வர்ற ஒரு செயலா இருக்கு அப்படிங்கிறதுனால என்ன சொன்னது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப பெருமையா இருந்தது. எனக்கு இவங்க இந்த சென்சார்ல வெட்டப்பட்ட காட்சிகள் எல்லாம் இங்க போட்டு காட்டினாங்க. இந்த எல்லா காட்சியும் படத்துல இருக்குது, ஆனா வசனங்கள் வேற. நான் மறுபடியும் அதுல ரீடப் பண்ணி வேற வசனங்கள்ல வந்து சென்சாரினுடைய விதிகளுக்கு உட்பட்ட வசனங்கள் தான் இந்த காட்சிகள்லாம் வருது இல்லையா? அதனாலதான் அதுக்கு நம்ம சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அதை இந்த படம் செப்டம்பர் 20ஆம் தேதி வெளியாகிறதுல ஏதாச்சும் தடங்கள் வந்துருமோன்னு விநியோகஸ்தர்களோ திரையரங்கு உரிமையாளர்களோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சென்சார்ல என்ன சொன்னாங்களோ அதை மாற்றி பண்ணியாச்சு இல்லையா? ஏன்னா வந்து இது பராசக்தி காலத்துல இருந்து இருக்குது, வேலைக்காரி அண்ணா காலத்துல இருக்குது. அண்ணா காலத்துல வேலைக்காரி இருந்து கலைஞர் வசனம் எழுதின பராசக்தியிலிருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அமைதிப்படையில இருந்தது. வேறம் புரியுது படத்தையே தடை பண்ணாங்க. அந்த படத்தை வந்து அப்போ முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அந்த படத்தை பார்த்துட்டு இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் கூப்பிட்டு நீ தியேட்டர் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு. அப்படி வெளிவந்த படம் தான் வேதம் புரியுது. அந்த மாதிரி இந்த பல சிக்கல்கள் உள்ள படத்துல நான் நடிச்ச எனக்கு ரொம்ப அனுபவம் இருக்குது.
இந்த படம் நடிக்கும் போது தம்பி அலெக்ஸ பார்த்தப்போ எல்லாருக்கும் நான் முத்தரசன் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பையன் அப்படின்னு நினைச்சோம். ஆனா நான் நடிச்ச காட்சிகளை பத்தி தான் எனக்கு தெரியும். ட்ரைலர் பார்க்கிறது எனக்கே பிரமிப்பா இருக்குது. அலெக்ஸ் வந்து அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உள்ள முழக்கம் இருக்குது, அடங்கமுறை அத்து அப்படிங்கறது வந்து அந்த வலியும் வேதனையும் தெரிஞ்சாட்டா அது நடிப்புல வரும். இல்லாட்டி வந்து அது சும்மா ஒரு நடிப்பா போயிடும். அந்த வலியும் வேதனையும் தெரியுது. அப்புறம் என்ன இந்த படத்துல வந்து புதுசா ஒரு சின்ன பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. நீங்க இந்த படத்துல பாட்டு பாடணும், பாட்டு பாடணும் என்ன இல்ல வார்த்தையை வந்து அடங்கமறு அத்துமீறுன்னு வருது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம். நல்லா பாடிட்டேன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எல்லா மேடைகளும் அந்த பாட்டு ஒதுக்கும். அப்புறம் எனக்கு என்ன பயம்னா, பாட்டு எப்படின்னா பாட்டு நான் எம்ஜிஆர் ரசிகன் தானே, எனக்கு இது பொது உடைமை சம்பந்தப்பட்ட பாடல்களா இருக்குது. அப்புறம் பாட்டு எல்லாமே ஹை பிச்சில் தான் ஆரம்பிக்கும். அச்சம் என்பது பாருங்க, எனக்கு பாடுறக்க அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை அப்படித்தான் பாட முடியாது. ஒரு டிஎம்எஸ் வரணும். இல்லாட்டி ரொம்ப அழகா தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. சரியா பாட முடியல பாருங்க. இப்ப இது சுரி சுத்தத்தோட தான் வரும். பாடணும்னு நான் சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பாட முடியாதுங்க, ஏதோ ஏன் இருந்தா பாடலாம் அப்படின்னா எப்படி அப்படின்னா நல்லா ரஃபா நம்ம தம்பி அருண்ராஜ் காமராஜ் பாடி நெருப்புடா நெருங்குடான்னு பாடிடலாம். இல்லாட்டி ரொம்ப சாஃப்டா அண்ணே அண்ணே சிப்பா என்னென்ன பாடிடலாம். நீங்க எங்காச்சும் கொண்டு போய் அச்சம் என்பது மடமைடா ரேஞ்சு குட்டுறாதீங்க அணி சார் அப்படின்னா நீங்க வாங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னாங்க. அங்க போனா அதை விட கஷ்டமா இருக்கு. நான் எவ்வளவு சிரமப்பட்டு பாடி இருக்கேங்க தம்பி திருமாவர்களே, நீங்களே பாத்தீங்களா? அதாவது எனக்கு அதை பார்க்கல பாடும்போது, ஏன்னா அப்படி பாட முடியுது அந்த பாட்டை. ஆனா ஒரு ரொம்ப ஒரு பாட்டை வந்து ஒரு பெருமைக்குரிய பாடலா, ஒரு புரட்சிகரமான கருத்துக்கள் நிறைந்த பாடலா பாடுறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு அந்த அந்த பாடல்ல ஒரே ஒரு குறைதான் இருந்தது. இதையெல்லாம் இந்த அக்கிரமங்கள் நடக்கும்போது வருவான் புரட்சி தமிழன் என்ன காட்டுறாங்க. நான் தான் ஒரு புரட்சி தமிழன் இல்ல, தமிழன், புரட்சி தமிழன் கிடையாது. அது புரட்சி தமிழன்கிற பட்டம் இங்க தோழர் முத்தரசன் அவர்கள் விரும்பினாலும் விரும்பாட்டி பொருந்தும், தமிழருக்கும் பொருந்தும், தம்பி வேல்முருகனுக்கும் பொருந்தும். பட் அது வேற எங்கேயோ போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் இருற மாதிரி. சரி பரவாயில்ல, என்ன அது என்ன அதனால ஒண்ணும் பரவாயில்ல, ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். என்னன்னா இது இந்த படத்துக்கு வந்து இந்த மாதிரி படங்கள் ஓடும்போது ஒரு பெரிய சமூக மாற்றம் ஏற்படும். அது காரணம் வந்து நீங்க பராசக்தி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பராசக்தி இருந்து நாடோடி மன்னன் வரைக்கும் வேதம் புரிது, அமைதிப்படை எல்லாம் வந்து இந்த சமூக மாற்றத்துக்கு மிக முக்கியமான படங்கள்.
அந்த மாதிரி படங்கள் இப்ப நிறைய வர ஆரம்பிக்குது. தம்பி ப ரஞ்சித்துடைய படங்கள், மாரி செல்வராஜ் படங்கள், வெற்றிமாறனுடைய படங்கள், அதெல்லாம் வந்து பிரமாணமான சமூக கருத்துக்களை கொண்டு வராங்க. அந்த வகையில இந்த படம் வந்து இதுல வந்து என்னதான் சென்சார் வெட்டி இருந்தாலும் அந்த வசனங்களை மாற்றி இருந்தாலும் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் மக்கள் கிட்ட போய் சேரு அப்படிங்கிற மாதிரி. ஆமா, ஏன்னா வந்து சில சமயத்துல அதான் வாத்தியார் படம், எம்ஜிஆர் படத்துல வந்து புரட்சி தலைவர் படத்துல உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலையிலன்னு பாடியிருப்பாரு. அதை சென்சார்ல வந்து உதய சூரியன் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, அது வந்து திமுகனுடைய சின்னம். அதை சென்சார்ல கட் பண்ணி உதய சூரியனை புதிய சூரியன் மாட்டிருப்பாங்க. இருந்தாலும் மக்கள் மனசுல எங்க மனசுல எல்லாம் உதய சூரியன் போய் தான் பதிஞ்சிருக்கு. மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல்னு பெற்றால் தான் பிள்ளையால நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்கு தம்பியில பாடியிருப்பாரு. அதை மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணாங்கிற வார்த்தையை மாற்றி மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் படம் பார்க்கல தெளிவா தலைவருக்கு ஒரு க்ளோஸ்அப் வச்சு அந்த வார்த்தைகள் வரும்போது அறிஞர் அண்ணாங்கிற வார்த்தை தான் மனசுல போயிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த படத்துல வந்து எல்லா விதமான சட்ட சிக்கலையும் தீர்த்து சென்சார் சர்டிபிகேட் வாங்கி செப்டம்பர் 20 இந்த படம் வருது. அதனால வந்து இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான ஒரு கொள்கை கூட்டம் சினிமாக்கு வரணும், தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும். இது வரைக்கும் ஒரு 250 படத்தில் நடிச்சிருக்கேன். எல்லா படத்திலும் நடிக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தான். அந்த படம் வெற்றி அடைஞ்சாலும் தோல்வி அடைஞ்சாலும் அந்த நடிப்பு பணி என்பது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா தான் ஒரு படத்துக்கு போய் நடிப்பேன். அந்த படம் ஓடுச்சுன்னா இன்னும் கூடுதலா மகிழ்ச்சி வரும், ஓடலன்னா வருத்தம் வரும். ஆனா நடிப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா வந்து சினிமாங்கிறது ஒரு கலை அம்சம், பொழுதுபோக்கு அம்சமா இருந்தாலும் கூட ரஷ்யாவின் புரட்சியாளர் தோழர் லெனின் முதற்கொண்டு கலை வடிவத்தை ஆதரிச்சுக்கிறாங்க. கலை வடிவத்தின் மூலமாக ஒரு புரட்சி மக்களிடம் மிக தெளிவாக மிக சிறப்பாக சென்றடையும் என்பதில் ஆணித்தரமான நம்பிக்கை கள போராளிகளுக்கு இருக்குது. அதற்கு துணை நின்ற தம்பி அனீஸ் அவர்களுக்கும் அலெக்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.